முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பதிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதிவு என்னவென்றால், பெண்கள் ஏன் கண்ணாடி வளையல் அணிகிறார்கள்? எந்த நிற வளையல் அதிர்ஷ்டம் தரும்? கர்ப்பிணிகள் வளையல் பெண்ணுக்கு அழகு தரும் நகைகளில் வளையல்களிலும் ஒன்று. இவை இல்லாமல் கைகள் வெறுமையாக இருக்கும். கண்ணுக்கு மை, மூக்கிற்கு மூக்குத்தி, கைகளுக்கு வளையல், காலுக்கு கொலுசு, நெற்றிக்கு பொட்டு, காதுக்கு காதணி என அனைத்தும் பெண்ணுக்கும் அழகு கொடுக்கும். குறிப்பாக கைகளில் கண்ணாடியை வளையல் பெண்களுக்கு அழகு கொடுக்கும். இதன் ஓசை இனிமையாக இருக்கிறது. இந்திய பாரம்பரியத்தை பின்பற்றும் ஒவ்வொரு பெண்ணும் வளையல் அணிவார்கள். வளையல் கையை அழகுபடுத்தும் நகை என்று பொருள். ஒரு காலத்தில் கண்ணாடி வளையல் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போது அது ஒரு பேஷனாகிவிட்டது. வளையல்கள் தங்கம், பித்தளை, செம்பு, பிளாஸ்டிக், களிமண் போன்றவற்றால் செய்யப்படுகின்றன. இந்திய பெண்கள் விசேஷ நிகழ்வுகளில் அவற்றை அணிவார்கள். இவை திருமண வாழ்க்கையை அடையாளப்படுத்துவதற்காக கூறப்படுகிறது. வளையல் அணிந்த பெண் திருமண வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவாள். கண்ணாடி வளையல் இல்லாமல் வெறும் கையோடு இருப்பது எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக உறிஞ்சப்படுகின்றன. எந்த நிற வளையல் அணிய வேண்டும்? ஜோதிடத்தின்படி கண்ணாடி மிகவும் முக்கியமானது. நீங்கள் எந்த நிற வளையல் அணிந்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் தெரியுமா? சிவப்பு வளையல் அணிந்தால் அது அவர்களின் அன்புக்குரியவன் வாழ்க்கையை மற்றும் மேலும் ரிஷப ராசிக்காரர்கள் பழுப்பு நிற கண்ணாடிகளை அணிய வேண்டும். இவை உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும். ரோஸ் நிற வளையல்களை மிதுன ராசியினர் அணியலாம். இவை வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். கடகராசிக்காரர்கள் மஞ்சள் வளையல் அணியலாம். மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் தருகிறது. பழங்காலத்தில் பெண்கள் வளையல் அணிந்தனர். இப்போது வளையல்கள் சில சந்தர்ப்பத்தில் மட்டுமே அணியப்படுகின்றன. கண்ணாடி வளையல் அணிவது திருமண வாழ்க்கையில் தம்பதியினருக்கிடையே ஆன பிணைப்பை பலப்படுத்துகிறது. அது மட்டுமின்றி ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் கண்ணாடி அணிவதால் அவற்றின் பலன் குறையும் என ஜோதிடங்கள் தெரிவிக்கின்றனர். கண்ணாடி வளையல் அணிவதால் கிடைக்கும் நன்மைகள். கண்ணாடி புதன்கள் புதன் மற்றும் சந்திரனை குறிக்கும் என கூறப்படுகிறது.
அதனால் தான் அவற்றை சரியாக பயன்படுத்தினால் வெற்றியும் அன்பும் வரும். திருமணமான பெண்கள் சிவப்பு வளையல் அணிவது சிறந்தது. நீங்கள் நினைத்த நேரத்தில் கண்ணாடி வளையல் வாங்குவது நல்ல யோசனை அல்ல. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் கண்ணாடி வாங்கக்கூடாது. மேலும் தவறுதலாக கூட கருப்பு நிற கண்ணாடிகளை அணிய வேண்டாம். ஆனால் சபி சமீப காலமாக பலர் பேஷன் என்ற பெயரில் கருப்பு நிற கண்ணாடிகளை அணிந்து வருகின்றனர். அது சரியல்ல என்கிறார்கள் அறிஞர்கள். கண்ணாடி அணிவதால் ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் பலன்கள் உள்ளன. இவற்றை அணிவதால் மணிக்கட்டை சுற்றி உராய்வு ஏற்பட்டு இரத்த ஓட்டம் மேம்படும். இது உயர் இரத்த அழுத்த அபாயத்தையும் தடுக்கிறது, ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அதே வளையல்களை அணிவதால் மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வில் இருந்து விடுபடலாம். அதனால் தான் கர்ப்பிணிகள் சீமந்தம் செய்யும் பொழுது கை நிறைய கண்ணாடி வளையல் அணிவார்கள். இதன் பின்னணியில் நல்ல எண்ணம் இருக்கிறது. ஏனெனில் இந்த கண்ணாடிகளின் நல்ல ஒளி குழந்தையின் மூளையை வளர்க்கும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் கர்ப்பிணி பெண்களின் கைகளில் கண்ணாடி வளையல்கள் அணிவிக்கப்படுகின்றன. பிரசவம் வரை கண்ணாடி வளையல்களை முழுவதுமாக அணிந்திருக்க வேண்டும். அவற்றை அகற்ற வேண்டாம் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். இந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் ஜோதிடர்கள் சொன்ன விஷயமே.
அதனால் நாம் கண்டிப்பாக பெண்கள்.
பெண்கள் அனைவரும் கண்ணாடி வளையை அணிந்து நல்ல பலனை பெற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.